உங்களோட வாழையெல்லாம் போயிட்டுன்னு சொல்லி யாரும் ஏக்கத்துல அனுப்பியிருக்கலாமா?
எக்ஸ்ட்ரா இருக்கு.
இல்லையா? அப்படி யாரும் அனுப்பியிருக்கலாமா?
குடும்பத்துல பிரச்சனை பண்ணிடுறாங்க.
வணக்கம் அக்கா, நாங்க எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம். உங்களோட பேர்?
ரதி.
ரதி. உங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்ன?
Yeah.
உங்களோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றக்கா மிக்கி வந்திருக்குது. ஃபர்ஸ்ட்டுக்கு happy birthday.
Merci beaucoup. Merci. Pas ça, tiens.
Happy birthday.
Merci beaucoup.
சரி, இப்போ சொல்லுங்க, உங்களுக்காக நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க?
அம்மா இல்லாட்டிக்கு அண்ணா.
அம்மாவா?
ஓய், அம்மா இல்ல அண்ணா.
அண்ணா. வேற யார் எல்லாம் அனுப்பியிருக்கலாம்?
வேற ஒருத்தரும் இல்லை. ரெண்டு அண்ணா ஒரு ஆள்.
ஓகே, ரெண்டு அண்ணாவா? அப்ப எந்த அண்ணா அனுப்பியிருக்கலாம்?
இந்த அண்ணா, சின்ன அண்ணா.
சின்ன அண்ணாவா? என்ன பேர் அவருக்கு?
நிமல்.
ஏன் அவரை சொல்றீங்க? அதை விட வேற யாரும் அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருக்கலாம்?
வேற ஒருத்தரும் சான்ஸ் இல்லை.
சில வேளை உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களா இருக்கலாம், உங்களோட பழகின ஆக்களா இருக்கலாம், உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்.
No.
உங்களோட பர்த்டே வச்சு ஞாபகம் வச்சு உங்களுக்கு ஸ்பெஷலாக அனுப்பியிருக்கிறாங்க.
அண்ணாவே தான், வேற ஒருத்தரும் இல்லை.
அண்ணாவே என்னத்துக்கு அவங்கள ஸ்பெஷலாக சொல்றீங்க? ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க பிறகு கவலைப்படுவாங்க, தங்களை சொல்ல இல்லைன்னு சொல்லி. சரி
எனக்கு தெரியும் அண்ணா தான்.
சரி, உங்களுக்கு என்ன நிறைய கிஃப்ட் வந்திருக்கு பார்ப்போம். சரி, உங்களுக்கு மேக்கப் சாமான் எல்லாம் வச்சு ஸ்பெஷலாக ஒரு பொக்கே வந்திருக்குது.
Merci beaucoup.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமென்று சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாரா இருக்கும் உரிமையோட உங்களுக்கு மேக்கப் சாமான் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
சில வேளை உங்களுடைய கணவரா இருக்குமா?
இதுக்கு சான்ஸ் இருக்குது, ஆனா அண்ணா.
கணவரா, அண்ணாவா, அம்மாவா? நிறைய கேள்விகள் வருது. ஆரம்பத்துல ஒரு ஆளை சொன்னீங்க, இப்ப பல பேரை சொல்றீங்க.
கணவர் மூலம் கணக்கு நான் பட்ஜெட் எடுத்துட்டேன்னு சொல்லி கணவரா இருக்காது.
சில வேளை இன்னும் ஸ்பெஷலா இருக்கட்டும்னு சொல்லி கூட அனுப்பியிருக்கலாம் இல்லையா?
No, இல்ல அண்ணா.
சரி, தொடர்ச்சியா வந்துருக்க கிஃப்டை பார்ப்போம். உங்களோட பர்த்டேக்கு செலிப்ரேட் பண்றதுக்காக ஸ்பெஷலா கேக் கூட வந்திருக்குது. மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
Merci beaucoup.
பிடிச்சிருக்கா கேக்?
யா, நல்லா இருக்கு.
இந்த பிறந்த நாள் வந்து எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கணும்னு சொல்லி தான் இவ்வளவு கிஃப்ட் வந்திருக்குது.
மெமரியா இருக்கு, உண்மையா மெமரியா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இப்படி செய்யறேன்.
சரி சரி, இதை விட உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட கிஃப்ட் வந்திருக்குது. ஸோ பிள்ளைகளையும் இன்னும் கூப்பிடுங்க, பிள்ளைகளுக்குரிய கிஃப்டை வாங்கிக்கொள்ள சொல்லி.
கதை வர போகுது. மாமா மெசேஜ் சொல்லுங்க. ஆ ப்ளீஸ் மெசேஜ் சொல்லுங்க. Demande s'il te plaît. Demande s'il. Merci. <laughs> Merci beaucoup.
சரி, open பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
Merci beaucoup. Vas-y, où? Eh, Juan, comme ça, tiens. Wow!
சரி, உங்களுக்கு கிஃப்ட் வந்ததோட உங்களோட பிள்ளைகளுக்கு கூட கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்? ஸ்ரீலங்காவிலேருந்து இந்த கிஃப்ட் வந்திருந்தா யார் அனுப்பியிருக்கலாம்?
அப்படி இல்லை, ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காலேருந்து யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்க.
நோ சான்ஸ் இல்லை.
சரி, ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வேறு நாடுகள்லேருந்து அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
இன்னொரு அண்ணா.
இன்னொரு அண்ணா. அவர் எங்க இருக்கா? என்ன பேர்?
ஜெர்மன்ல இருக்கிற தனு.
தானு. அதை விட வேற உங்களோட ரிலேஷன்ஸ் என்று சொல்லி பார்த்தா மாமா, சித்தி, ஒன்றை விட்ட சகோதரன், ரெண்டை விட்ட சகோதரன் சொன்னா யார் அனுப்பியிருக்கலாம்?
அப்படின்னா
சந்தர்ப்பம் இல்லையா? சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, மிக்கின்ற கையில இன்னொரு கிஃப்ட் இருக்குது. இது என்னவா இருக்கும்?
ஃபோட்டோ ஃப்ரேம்.
நம்ம வேளை உங்களோட பழைய காலத்து போட்டோஸ்கள், பழைய காலத்து நினைவுகள் எதுவும் வந்திருக்குமா?
தெரியல. இந்த ஃபோட்டோ
உங்களுக்கு வேண்டப்பட்ட ஆக்களோட பழைய காலங்கள் எடுத்த போட்டோஸ்களை நினைவுபடுத்தி உங்களை இந்த காலத்துல வாழ்த்தணும்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம் இல்லையா?
தெரியல.
தெரியலையா? சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
மேத்ஸ் வடிவா இருக்கு.
சரி, என்ன போட்டோ வந்திருக்குது?
ஃபேமிலி போட்டோ இந்த.
சரி, அப்ப உங்களோட ஃபேமிலி போட்டோ தான் வந்திருக்கு. என்ன சில வேளை உங்களோட வாழையெல்லாம் போயிட்டுன்னு சொல்லி யாரும் ஏக்கத்துல அனுப்பியிருக்கலாமா?
எக்ஸ்ட்ரா இருக்கு.
இல்லையா? அப்படி யாரும் அனுப்பியிருக்கலாமா?
குடும்பத்துல பிரச்சனை பண்ணிடுறாங்க.
சரி, அப்ப ஃபைனலா சொல்லுங்க, இந்த கிஃப்டை வந்து உங்களுக்காக யார் அனுப்பியிருப்பாங்க? உங்களுக்காகவும் உங்களோட பிள்ளைகளுக்காகவும் யார் அனுப்பியிருப்பாங்க?
இந்த அண்ணா. அண்ணா
அண்ணா தானே? என்னத்துக்காக ரெண்டு அண்ணா இருக்கிறதுக்கு நீ ஸ்பெஷலா இங்க இருக்கிற அண்ணாவை முதன்மைப்படுத்துறீங்க?
மற்ற எனக்கு அது வந்துட்டு ஏற்கனவே. ஸோ இது
வந்திருந்தாலும் சில வேளை அவர் கூட இன்னொரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு அனுப்பியிருக்கலாம் இல்லையா? வாய்ப்பு இல்லையா? சரி, உங்களுக்காக நீங்க ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி உங்களுடைய அண்ணா நிமல் தான் அனுப்பியிருக்கிறார். சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, உண்மையா சத்தியமா யோசிக்க கூட இல்ல. நீங்க இப்படி வரைக்கும் கிராஸ் பண்ணிருக்க அண்ணா.
சரி, அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப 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 thanks.
அண்ணா கூட இந்த இடத்துல இருக்க, கூப்பிடலாமே.
வாங்க புரியலாம்.
நம்மளா பாசத்துல வந்து அண்ணன் தங்கச்சி பாசம்ன்றது மிகப்பெரிய அளவுல இருக்கும். அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல மட்டும் அண்ணன் தங்கச்சின்னு சொன்னா பாசம் வந்து அப்படி இருக்கும். அந்த அளவுல அண்ணா வந்து உங்களோட பிறந்த நாள் வித்தியாசமா இருக்கட்டும்னு சொல்லி கூட இருந்து கொண்டு சர்ப்ரைஸா எங்களை இன்வைட் பண்ணியிருக்கார். ஸோ இன்றைக்கு இருக்கிற மகிழ்ச்சியோட காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட இந்த பிறந்த நாளுக்கு உங்களுடைய அண்ணா சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
ரொம்ப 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 thanks.
நன்றி.